அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா POLITY பார்க்க போகிறோம். எஸ்ஐ எக்ஸாமுக்கு ஒரு திருப்புதல் நோட்ஸு தான். அவுட் ஆஃப் புக்கிலேருந்து அந்த நோட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். அரசியலமைப்பின் முக்கியமான சட்ட திருத்தங்கள் பார்க்க போகிறது. திருத்த சட்டம் ஆண்டு நோக்கங்கள். ஃபஸ்ட்டு வந்து 1951ஆம் ஆண்டில் என்ன நோக்கங்கள் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜமீன்தாரி ஒழிப்பு முறை, நில சீர்திருத்தம் பாதுகாப்பதற்காக 9வது அட்டவணை சேர்க்கப்பட்டது. எத்தனாவது அட்டவணைனா 9வது அட்டவணையில் சேர்க்கப்பட்டது. அதுக்கப்புறம் சமூக பொருளாதார ரீதியில் பின்தங்கிய வகுப்புகள் முன்னேற்றத்திற்காக சிறப்பு ஏற்பாடு செய்ய மாநிலத்திற்கு அதிகாரம் வழங்கப்பட்டது. சமூக பொருளாதார ரீதியான பின்தங்கிய வகுப்புகளின் முன்னேற்றத்திற்காக சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்ட மாநிலத்திற்கு அதிகாரம் வழங்கப்பட்டது. 1வது சட்டத்தில் 1951இல் அரசியலமைப்பின் முக்கியமான சட்ட திருத்தங்களை 1வது. இப்போ அடுத்து 7வதுல 1956ஆம் ஆண்டில் மாநில மறுசீரமைப்பு. மாநில மறுசீரமைப்பு ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் ஒரு பொதுவான ஆளுநர் இருக்கலாம். ஒன்றுக்கும் மேற்பட்ட மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களுக்கான பொதுவான உயர் நீதிமன்றம் அமைக்கலாம். 1956ஆம் ஆண்டில் 7வது திருத்தச் சட்டம். 7வது திருத்தச் சட்டம். 9வது திருத்தச் சட்டம் 1960இல் இந்திய பாகிஸ்தான் உடன்படிக்கை 1958இன் படி மேற்கு வங்காளத்திற்கும் இந்திய எல்லைக்கு உட்பட்ட பெருபாரி பகுதி பாகிஸ்தானுக்கு விடு கொடுக்கப்பட்டது. நெக்ஸ்ட்டு வந்து 10வது திருத்த சட்டம் வந்து 1961இல் தாத்ரா மற்றும் நாகர்வேலி இந்திய ஒன்றியத்தில் இணைக்கப்பட்டது 1961இல். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 12வது திருத்தச் சட்டம் 1962 இந்திய ஒன்றியத்தில் கோவா, டாமன் டயோ இணைக்கப்பட்டது 1962இல் 12வது திருத்தச் சட்டம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 14வது திருத்தச் சட்டம் 1962 இந்திய ஒன்றியத்தில் புதுச்சேரி இணைந்தது 1962. இது எத்தனாவது திருத்தச் சட்டம், இது எந்த ஆண்டு நிறுவப்பட்டது, என்ன காரணத்துக்காக அப்படிங்கிற, என்ன நோக்கத்துக்காக இது செயல்படுத்தியிருக்காங்க அரசியல் அமைப்பில் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
நெக்ஸ்ட்டு வந்து 15வது திருத்த சட்டம் 1963இல் உயர் நீதிமன்றம் நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயதை 60 முதல் 62 ஆண்டுகள் வரை அதிகரித்தது. 60 முதல் 62 ஆண்டுகள் வரை அதிகரித்தது. நெக்ஸ்ட்டு 21வது சட்டம் திருத்த சட்டத்தில் 1967இல் 8வது அட்டவணையில் சிந்திய 15வது மொழியாக சேர்க்கப்பட்டது. 8வது அட்டவணையில் எத்தனை மொழியாக சேர்க்கப்பட்டதுன்னா 15வது. 24வது திருத்த சட்டம் வந்து 1971இல் அடிப்படை உரிமைகள் உள்ளிட்ட அரசியல் அமைப்பின் எந்த ஒரு பகுதியும் திருத்த அதிகாரமும் பாராளுமன்றத்திற்கு வழங்கப்பட்டது. அரசியலமைப்பின் சட்ட திருத்த மசோதா பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டால் குடியரசுத் தலைவர் அதற்கு கட்டாயம் ஒப்புதல் வழங்க வேண்டும். 24வது திருத்த சட்டத்தில் நோக்கங்கள். 31வது திருத்த சட்டம் 1972இல் மக்களவையின் எண்ணிக்கை 525லிருந்து 545ஆக அதிகரித்தது. நெக்ஸ்ட்டு 36வது திருத்த சட்டத்தில் 1975ஆம் ஆண்டில் சிக்கம் இன மாநில அந்தஸ்து விலக்கப்பட்டு இந்தியாவின் ஒருங்கிணைந்த மாநிலமாக மாற்றப்பட்டது. 42வது சட்டத்தில் வந்து சிறு அமைப்பு என்று அழைக்கப்பட்டது. 1976இல் சிறு அமைப்பு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுவன் சிங் குழுவின் பரிந்துரையின் பேரில் கொண்டு வரப்பட்டது. ஒன்று வந்து சமதர்மம், மதசார்பின்மை, ஒருமை பண்பாடு ஆகிய வார்த்தைகளை முகவுரையில் சேர்க்கப்பட்டன. பகுதி 4A அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்டது. புதிய உறுப்புகள் 32A, 43A சேர்க்கப்பட்டன. நீதிமன்றங்களின் நீதி புலனாய்வு அதிகாரம் வரையறுக்கப்பட்டது. மாநில பட்டியலில் இருந்து 5 துறைகள் பொதுப்பட்டியலாக மாற்றப்பட்டன. 5 துறையில். இது எத்தனாவது சீர்திருத்தம்னு பார்த்தீங்கன்னா திருத்தப்பட்டது அப்படின்னா 42வது திருத்தச் சட்டம். 43வது திருத்த சட்டத்தில் வந்து 1977இல் உச்சநீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றங்கள் நீதித்துறையின் மறு ஆய்வு மற்றும் நீதி பேராணை ஆகியவற்றின் மூலம் அதிகாரத்தை மீட்டப்படுகின்றன. 44வது திருத்தச் சட்டம் வந்து 1978இல் சொத்துரிமை அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்டது. தேசிய நெருக்கடி நிலையின் போது சரத்து 20 மற்றும் 21ஐ நிறுத்தி வைக்க முடியாது. நெக்ஸ்ட் 52வது திருத்தச் சட்டம் 1985 நாடாளுமன்றம் மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் கட்சி கட்சி காரணமாக பதவி இழப்பார்கள். 61வது திருத்தச் சட்டம் வந்து 1981 மக்களவை, மாநிலவை, சட்டசபை தேர்தலுக்காக வாக்களிக்கும் வயது வரம்பு 21இலிருந்து 18ஆக குறைக்கப்பட்டது. நெக்ஸ்ட்டு வந்து 65வது 1990இல் வந்து பட்டியல் இனத்தவர் பழங்குடியினருக்கான சிறப்பு அலுவலருக்கு பதிலாக பல உறுப்பினர்கள் கொண்டு தேசிய ஆணையம் உருவாக்க வழிவகை செய்யப்பட்டது. எத்தனாவது திருத்த சட்டம்னு பார்த்தீங்கன்னா 65வது திருத்த சட்டம். எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1996. 69வது சட்டத்தில் 1991இல் டெல்லி தேசிய தலைவராக அறிவிக்கப்பட்டது. டெல்லி தேசிய தலைவராக அறிவிக்கப்பட்டது. நெக்ஸ்ட்டு வந்து 92இல் 71வது திருத்த சட்டம் 92இல் 8வது அட்டவணையில் கொங்கணி, மணிப்பூரி, நேபாளி மொழிகளில் சேர்க்கப்பட்டன. நெக்ஸ்ட்டு வந்து 92இல் 73வது சட்டத்தில் வந்து பஞ்சாயத்து ராஜா நிறுவனங்களுக்கு அரசியலமைப்பு தகுதி பாதுகாப்பும் அங்கீகரிக்கப்பட்டது. பகுதி புதிதாக அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது. 74வது 92இல் நகரப்புற ஊராட்சி அமைப்புகளுக்கு அரசியலமைப்பு தகுதியும் பாதுகாப்பும் வழங்கப்பட்டது. பகுதி 9A புதிதாக அரசியலமைப்பு சேர்க்கப்பட்டது. பகுதி 9A புதிதாக சேர்க்கப்பட்டது. 76வதுல 94வது ஆண்டு 1994ஆம் ஆண்டு தமிழ்நாடு இடஒதுக்கீடு சட்டமானது கல்வி நிறுவனங்கள் பணி மாநிலங்களில் 69% இடஒதுக்கீடு வழங்கியது. அதுக்கப்புறம் இது வந்து 9வது அட்டவணையில் சில திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. 9வது அட்டவணையில் சில திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. 86வது திருத்தச் சட்டத்தில் 2002இல் அடிப்படையில் உரிமைகள் உறுப்பு 21A படி அரசானது 6 முதல் 14 வயது வரையிலான அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி அளிப்பதை உறுதிப்படுத்தியது. உறுப்பு 51A கீழ்ப்படி அடிப்படை கடமைகளில் ஒன்றாகவும் சேர்க்கப்பட்டுள்ளது. இதன்படி இந்திய குடிமகன்களாகிய ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்களது 6 முதல் 14 வயது வரையுள்ள குழந்தைகளுக்கு கட்டாய கல்வி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். நெக்ஸ்ட்டு வந்து 89வது திருத்தச் சட்டத்தில் 2003இல் பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினருக்கு தேசிய ஆணையம் இரண்டாக பிரிக்கப்பட்டது. அவைகள் பட்டியல் இனத்தவர்களுக்கு தேசிய ஆணையம் சரத்து 338, பழங்குடியினருக்கு தேசிய ஆணையம் சரத்து 338 ஏக்கு. 91வது திருத்தச் சட்டத்தில் 2003 என்ன கொண்டுட்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மொத்த அமைச்சர்களின் எண்ணிக்கை பிரதமர் உட்பட்ட மக்களவையின் மொத்த எண்ணிக்கை 15% விட அதிகமாக இருக்கக்கூடாதுன்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் மாநில சட்டமன்றத்தின் மொத்த எண்ணிக்கை 15% விட அதிகமாக இருக்கக்கூடாது. எனினும் ஒரு மாநிலத்தின் அமைச்சரவை எண்ணிக்கை முதலமைச்சர் உட்பட்ட 12க்கும் குறைவாக இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து 92வது திருத்தச் சட்டம் 2003இல் 8வது அட்டவணையில் போட்டோ, டோக்ரி, மைதிலி, சாத்லி போன்ற 4 மொழிகள் சேர்க்கப்பட்டன. போட்டோ, பேக்ரி, டோக்ரி, மைதிலி, சாத்லி போன்ற 4 போன்ற மொழிகளை சேர்க்கப்பட்டுள்ளன. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 97வது திருத்தச் சட்டத்தில் வந்து 2011இல் என்ன கொண்டுட்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சரத்து 19இன் கீழ் கூட்டுறவு சங்கங்களின் உருவாக்குவதற்கு ஒரு அடிப்படை உரியை அளிக்கப்படுகின்றன. சரத்து 43Bயின் வாயிலாக கூட்டுறவு சங்கங்களின் மேம்பாட்டிற்கு புதிய கோட்பாடுகள் சேர்க்கப்பட்டுள்ளது. பகுதி 9Bயில் புதிதாக சேர்க்கப்பட்டது. நெக்ஸ்ட் வந்து 100வது திருத்தச் சட்டத்தில் 2014இல் இந்திய வங்காளதேச நில எல்லை ஒப்பந்தம் LPA. 101வது திருத்தச் சட்டத்தில் 2016இல் பொருட்கள் மற்றும் சேவை வரி GST. அதுக்கப்புறம் 102வது சட்டத்தில் வந்து 2018இல் பின்தங்கிய வகுப்புகளின் தேசிய ஆணையத்திற்கு அரசியமைப்பு தகுதி பின்தங்கிய வகுப்புகளுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 103வது திருத்த சட்டத்தில் 2019இல் பொது வகுப்பினருக்கு பொருளாதார ரீதியான பலவீனம் பின்வருக்கும் 10% இடஒதுக்கீடு. நெக்ஸ்ட்டு 104வது திருத்தச் சட்டம் 2019இல் ஆங்கிலேய இந்தியர்களுக்கு மக்களவை மற்றும் மாநிலவை சட்டமன்றங்களுக்கு இடஒதுக்கீடு நிறுத்தப்பட்டது மற்றும் SC STகளுக்கு இடஒதுக்கீடு 10 ஆண்டுகள் வரை நீடிக்கப்பட்டது. SC STகளுக்கு இடஒதுக்கீடு எத்தனை ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 ஆண்டுகள் நீடிக்கப்பட்டது. அவ்வளோதான். நம்ம என்ன பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்ட திருத்தங்கள் அதுதான் பார்த்தோம். அரசியலமைப்பின் முக்கியமான சட்ட திருத்தங்கள். இது என்ன ஞாபகம் வச்சுக்கூடணும்னா, திருத்த சட்டம் வந்து எத்தனாவது திருத்த சட்டம், எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டிருக்காங்க, அதனுடைய நோக்கங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்த்தோம். Thank you.